ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ப்ரோஸ், இது உங்கள் Tamil Pasaga Machi. நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஆப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஆப்ஸுங்க. என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? அதாவது நம்ம எப்பயுமே வந்து WhatsApp, Facebook ரொம்ப ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆப்ஸ். பட் ஆனால் ரெண்டே ஒரே டைமிங்கில் யூஸ் பண்ண முடியாது. இதனால் ரொம்ப சிரமப்படுறாங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் ரொம்ப சிரமப்படக்கூடிய. ஏன் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் ஏதாவது நீங்கள் வாட்ஸ்அப் யூஸ் பண்ணிக்கிருக்கும்போது பார்த்தா இப்போ ஃபேஸ்புக்கில் ஏதாவது நோட்டிஃபிகேஷன் எதுவும் வந்துச்சு அப்படின்னா வாட்ஸ்அப்பை க்ளோஸ் பண்ணிட்டு ஃபேஸ்புக்கை ஓப்பன் பண்ணணும். ஃபேஸ்புக்கில் ஏதாவது ஃபேஸ்புக்கை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிருக்கும்போது வாட்ஸ்அப்பில் ஏதாவது SMS வந்துச்சு அப்படின்னா ஃபேஸ்புக்கை க்ளோஸ் பண்ணிட்டு வாட்ஸ்அப்பை போய் பார்க்க வேணும். இந்த மாதிரி ரொம்ப இதாக சிரமப்படுவீங்க. பட் இப்போ நான் சொல்லக்கூடிய ஆப்ஸ் வந்து ரெண்டையும் ஒரே டைமிங்கில் யூஸ் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி ஆப்ஸ் தான். இந்த வீடியோக்கு மேலே இந்த ஆப்ஸோட லிங்க் இருக்குது, அது மூலியமாக இதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்ஸோட நேம் வந்து மல்டி டாஸ்கிங்னு. இதை டவுன்லோட் பண்ணிட்டு இப்படி ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிட்டு உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி நீங்கள் செட் பண்ணிக்கலாம். அதாவது செல்ஃப் மேனேஜ்மெண்ட் இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். வைப்ரேட்டை மட்டும் எடுத்து விட்ருங்க, சரிங்களா? அப்புறம் இப்போ நான் செட் பண்ணியிருக்க இதே மாதிரி தான் விண்டோஸ் அனிமேஷன் செல்ஃப் இதெல்லாம் ஆனில் வச்சுக்கோங்க. அப்புறம் ஆக்டிவிட்டி ஏரியானா இது வந்து லென்த்து. இப்போ நல்லா பாருங்கள், இந்த சைடில் உள்ளதை நீங்கள் சைஸு கம்மி பண்ணிக்கிறது இது பண்ணிக்கலாம். அகலமாக வச்சுக்கிறேன்னா இது ஹைட்டை கம்மி பண்ணிக்கிறதுக்கு. ஸோ இந்த மாதிரி இது பண்ணிக்கலாம். இந்த இதெல்லாம் ஆப்ஷன்ஸ் இது பண்ணிட்டு இங்கே மேலே வந்து ப்ளேன்ற மாதிரி இருக்கும். அதை டச் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்துடும். இந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னா ஆக்டிவேட் ஆகிரும். ஆக்டிவேட் ஆனதும் நீங்கள் இந்த கார்னரில் இப்படி டச் பண்ணி இப்படி இழுத்து விட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி வரும். இப்படி இழுத்து விட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்துடும். இதில் இப்படி ஓப்பன் பண்ணுங்கள். இதை இப்படி ஓப்பன் பண்ணிட்டு இதில் ஃபேஸ்புக்னு இது பண்ணுங்கள். ஃபேஸ்புக் லாகின் இருக்குது பாருங்கள். அந்த ஃபேஸ்புக் லாகினை கொடுங்க. லாகினை கொடுத்துட்டு லாகின் டு ஃபேஸ்புக்குன்னு இருக்கும் பாருங்கள், அதை கொடுத்துருங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம ஃபேஸ்புக் வந்துடும், தெரியுதுங்களா? இதை நம்ம ஸ்க்ரீன் ஃபுல்லாகவும் வச்சுக்கலாம் மேக்ஸிமம். இப்படி நம்ம ஃபேஸ்புக் போட்டு யூஸ் பண்ணிக்கிருப்போம். ஸோ இப்போ நம்ம வாட்ஸ்அப் போகணும் அப்படின்னா இந்த மாதிரி இது பண்ணிட்டு மினிமைஸ் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு நீங்கள் ஆப்ஷன்ஸ் போயிட்டு பாருங்கள். ஆப்ஷன்ஸ் போயிட்டு நீங்கள் பாட்டுக்கு இது இப்படி இழுத்து வச்சு நீங்கள் பாட்டுக்கு உங்களுக்கு எந்த குரூப்பில் இது பண்ணணுமோ அந்த குரூப்பை ஓப்பன் பண்ணி நீங்கள் இப்போ குரூப்புக்கோ இல்லை தனியாக பர்சனலாக மெசேஜ் பண்ணுவோம் பண்ணி விட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு யூஸ் பண்ணலாம், சரிங்களா? திரும்பி நீங்கள் ஃபேஸ்புக்கு இது பண்ணணும் அப்படின்னா கொடுத்துடலாம். கொடுத்துட்டிங்க அப்படின்னா நார்மல் பேஜாக வந்துடும். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஆப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் மெயினாக நம்ம பேஜையும் லைக் பண்ணுங்கள், சரிங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு நம்ம பேஜை ஷேர் பண்ணுங்கள். யூடியூப்லேயே நம்ம இது இருக்குது, அதை போய் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள். நம்ம பேஜ் வந்துருக்கு, யூடியூப்லேயும் இப்போ மூவ் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ அதை போய் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள். ஓகே ப்ரோஸ், மீண்டும் இந்த ஆப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மேலே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அதுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் டவுட்டை கிளியர் பண்ணி தரோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான இதாக இருக்கும். அதே மாதிரி நான் திரும்பியும் அதை தான் சொல்கிறேன், இந்த பேஜ் வந்து லைக் பண்ணுங்கள், பேஜையும் லைக் பண்ணுங்கள், வீடியோவையும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், தெரியாதவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு நல்ல அப்சுடன் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது இது உங்கள் Tamil Pasaga Machi. பாய் நண்பர்களே.